Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் காதில் கொஞ்சம் கண் இமையில் கொஞ்சம். தூண்டுதல். இது இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. காமத்திலும் கூட இந்த தூண்டுதலுக்கு நிறையவே வேலை உண்டு, முக்கியத்துவமும் உண்டு. உடல் ரீதியான உறவுகளுக்கு வாய்ப்பில்லாத நேரத்தில் இதுபோன்ற இன்ப தூண்டுதலும் தீண்டுதல்களும் தான் மனசை சொக்க வைக்கும், உற்சாகப்படுத்தி உணர்வு பெற வைக்கும். உடல் ரீதியாக சேர்க்கை இல்லாமலேயே கூட அந்த இன்ப உணர்வை இந்த தூண்டுதல்களும் தீண்டுதல்களும் எமக்கு கொடுக்கும். சின்ன சின்ன சில்மிஷங்கள், உராய்தல்கள், உடல் தொடாமல் உள்ளத்தை தொட்டு துவள வைக்கும் இன்ப தீண்டல்கள் உண்மையிலேயே ரசித்து ரசித்து சந்தோஷப்பட வைக்கும் அம்சங்கள் காதல் கலையில், காம விளையாட்டில். ஆண்களுக்கு சீக்கிரமே காமத்தூண்டல் ஏற்பட்டுவிடும். ஆனால் பெண்கள் உணர்வு பெற்று உந்துதலை முதல் உள்ளங்கால் வரை உச்சம் பெற நேரம் பிடிக்கும். அதை முழுமையாக கொண்டு வர வேண்டியது ஆண்மகனின் முக்கிய வேலை. எல்லோரும் ஒன்றுதான். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே ஒரே மாதிரியான உணர்வுகள் தான் கிளர்ந்தெழும். ஆனால் எழுச்சி பெறும் நேரம்தான் வித்தியாசப்படும். லேசாக தட்டினாலே ஆண்களுக்கு லேசாக உணர்வுகளை தொடப்பட்டாலேயே போதும், உச்சத்திற்கு போய்விடுவார்கள். ஆனால் பெண்கள் அப்படியல்ல. வீணை போல மீட்டும் விதத்தில் மீட்டினால்தான் நாதம் வெளிக்கிளம்பும், இன்பம் கூட்டும். உதடுகளால் தீண்டல்கள். பெண்களின் உணர்வுகளை தூண்டிவிட நிறைய செய்யலாம். அதில் ஒன்றுதான் இந்த உதட்டு விளையாட்டு. முன் விளையாட்டுகளில் இந்த உதட்டு விளையாட்டுக்கு நிறைய பலன் கிடைக்கும். உதடுகளால் உடல் எதுவும் தீண்டலாம். நெற்றி தொட்டு மெல்ல இமைகளில் புகுந்து காதுகளில் நுழைந்து காது மடல்களை நனைத்து கழுத்தை அரவணைத்து கன்னத்தை கடித்து நாசியில் நடனமிட்டு உதடுகளில் கொண்டு வந்து நிறுத்துங்கள் உங்கள் இதழ்களை. இதழியல் கலையில் இப்படி ஒரு இன்பமா என்பதை உணர்வீர்கள்.
முத்த மழையில் நனையுங்கள். அடுத்து முத்த மழை மறுபடியும் மேலே இருந்து வரலாம். சின்ன சின்னதாக செல்ல குரலில் பேசியபடி, கொஞ்சியபடி, முணுமுணுத்தபடி முத்தம் வைத்து வரலாம். ஒவ்வொரு இடத்திலும் சின்ன சின்னதாக கவிதை வாசித்தபடி, காதல் மொழி பேசியபடி, காம குரலில் கிசுகிசுத்தபடி முத்தம் இடும்போது உங்களுக்குள் அவரது உணர்வுகள் சத்தம் இடுவதை உணரலாம். விரலில் கதை எழுதும் நேரம் இது. அடுத்து விரல்கள் கேசம் கோதிவிட்டு உள்ளுக்குள் மென்மையாக பிடித்தெழுத்து கழுத்தில் கோலமிட்டு பின் கன்னத்தில் கோலம் வரைந்து நாசியில் விளையாடி கண்களை மெல்லத் தடவி இதழ்களில் நடனமிட்டு சின்னதாக பிடித்துவிட்டு பின் கீழிறங்கி மெல்ல மெல்ல செல்லமாக விளையாடுங்கள். விரல்களின் போக்கு கூட கூட அவருக்குள் உணர்வு பெருக்கு வேகம் பிடிக்கும். அதிக வேகம் பிடிக்கும் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி வரும் காவிரியைப் போல. அங்கம் தொட்டு. பெண்களின் உடம்பே ஒரு உணர்ச்சி குவியல்தான் என்றாலும் சில இடங்களில் உணர்ச்சி எரிமலைகளாகும். அங்கெல்லாம் சென்று அங்கத்தை பொங்கச் செய்து அதிரச் செய்யலாம். உணர்வுகளை தொட்டு பிடித்து விளையாடும் போது அவரது உடம்பு மட்டுமல்லாமல் மனசும் உணர்வுகளும் கூட மத்தளமாக மாறி உணர்ச்சிகள் கொட்டு முழங்கிடும். மர்ம தேசத்து மாயாஜாலம். மர்ம பகுதிகள்தான் உண்மையான உணர்ச்சி குவியலில் உறைந்து கிடக்கிறது. அந்த இடத்தில் செய்யும் விரல் வேலைகளும் மொத்த மழையும் முணுமுணுப்பும் பேச்சுக்களும் அவரது ஒட்டுமொத்த உணர்வுகளையும் தட்டி எழுப்பி உங்களை சுற்றி வளைத்து உல்லாச கடலுக்குள் இட்டுச் சென்றுவிடும். இதழ்களால் மர்ம பகுதிகளில் முத்தமிடும் போது சுனாமியே தோற்றுப்போகும் அவரது உணர்ச்சி வேகத்தை பார்த்து. இன்னும் என்னதான் தாமதம்? இன்னும் சில மணி நேரங்களில் கவியப் போகிறது மழை, வரப்போகிறது இரவு. இப்போதே தயாராகுங்கள் திருமணம் முடித்தவர்கள் இனிய விளையாட்டிற்கு. நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.